வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படிங்கிறது ஒரு பழமொழி. பார்த்தோன்னா இது இஸ்ரேல் வந்து காசா பகுதி மக்களை வந்துட்டு துவம்சம் பண்ணிக்கிருந்தாங்க. பாவம் அவங்க வந்துட்டு இப்போ ஒரு 50,000 55,000 பேர் வந்துட்டு பலியாயிட்டாங்க. ரொம்ப கொடூரமான தாக்குதல் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சின்ன பகுதிக்குள்ள வந்துட்டு மக்களை, பொதுமக்களை எல்லாம் சுருக்கி அதில் வந்துட்டு மருத்துவமனை, கட்டடங்கள், குடியிருப்புகள் எல்லாத்து மேலேயும் வந்துட்டு ஏவுகணை தாக்குதல் நடத்தி இஸ்ரேல் வந்துட்டு அதுபோக உணவு அவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணி அதனாலே பட்டினியாலே சாக விடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமான மரணங்களை வந்துட்டு நிகழ்த்தி காட்டினார்கள் இஸ்ரேல் வந்துட்டு. அதற்கெல்லாம் பதிலடியாக இப்போ வந்து ஈரான் களத்தில் இறங்கி இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்குது. பொதுவாக நம்ம வந்து இஸ்ரேல்னாலே வந்து அவங்க வந்து அவங்களோட உளவு பிரிவு வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அவங்க வந்து பெகாசஸ் இந்த மாதிரி உளவு சாஃப்ட்வேர்லாம் வந்து மென்பொருள்லாம் வந்து நிறைய நாடுகளுக்கு இந்தியாவே வாங்கியிருக்கு அவங்ககிட்ட வந்துட்டு. இந்த மாதிரிலாம் வந்துட்டு அது வந்து உளவு பார்க்குறதுக்கு தான். நம்ம பெகாசஸ்லாம் என்ன பண்ணுன்ட்டா நம்மளோட மெயில் ஐடிக்குள்ளே வந்துட்டு அவங்க நுழைஞ்சிருவாங்க. நுழைஞ்சிட்டு நமக்கு வராத மெயிலை நமக்கு வந்தது மாதிரி க்ரியேட் பண்ணுவாங்க. ஆக மட்டும் நம்ம வந்து ஒரு தீவிரவாத அமைப்போட தொடர்பு இல்லாமல் நம்ம சராசரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் நமக்கு வந்துட்டு ஏதோ தீவிரவாத அமைப்புலேருந்து நமக்கு ஒரு மெயில் வந்த மாதிரி அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ண மாதிரியும் கூட அந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் வச்சு அவங்களால உருவாக்க முடியும். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வேலைகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம இந்தியாவிலே நிறைய சமூக போராளிகளெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி அவங்க மேலே வந்து குற்றம் சாட்டி அவங்கள ஜெயிலுக்குள்ளே தள்ளி, ஸ்டான் சாமின்னு ஒருத்தர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு 80 வயது கடந்தவர். அவர் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிலில் வந்துட்டு அவரால் வந்துட்டு இந்த கை நடுக்க நோய், அதனால் டம்ளர் கூட பிடிக்க முடியாமல் குடிக்க முடியாமல் அந்த மாதிரிலாம் இருந்து அவர் ரொம்ப பரிதாபமாக உயிரிழந்தார். அதன் பின்னணியில் வந்துட்டு இஸ்ரேல் வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். ஏன்னா அவங்களோட உளவு சாஃப்ட்வேர்லாம் வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு வேலை பண்ணிச்சு. ஏன்னா இப்படியெல்லாம் இருந்த அந்த கொடூரமான இஸ்ரேலுக்கு எதிராக இப்போ வந்து ஈரான் வந்து தாக்குதல் நடத்துகிறப்ப இந்திய அரசாங்கம் வந்து நேரடியாக வந்து அதை ஆதரிக்கலை, ஈரானை ஆதரிக்கலை. ஆனால் மனிதாபிமானத்தின் மீது, மனித உயிர்களின் மீது நம்பிக்கை கொண்ட, பற்று கொண்ட மக்கள் அனைவருமே வந்து இதை வந்து ஆதரிக்கிறோம். ஒரு பக்கம் வந்து ஈரானால் வந்துட்டு இஸ்ரேலில் வந்துட்டு பொதுமக்கள் பலியாகிறோன்னா அதை நம்ம வந்து ஒரு வருத்தத்தோடு தான் பார்க்கணும். ஆனால் இஸ்ரேல் என்ற ஒரு அராஜகமான ஒரு நாடு, ஒரு சர்வாதிகார நாடு வந்துட்டு இப்போ தன்னோட தவறை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக ஈரானின் தாக்குதல் இருக்குது. அவங்களோட மொசாட் என்ற அந்த உளவு அமைப்பு அந்த கட்டடத்து மேலேயெல்லாம் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆக வந்து இஸ்ரேலே வந்து கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்குது. இந்த மாதிரியான அதிர்ச்சி நமக்கு வந்துட்டு ஓரளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தருகிறது. ஒரு ஜனநாயகத்தின் மீது, உலக மனிதாபிமானத்தின் மீது நம்பிக்கை தருகிறது. இது நீடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.